ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? போன வீடியோட கண்டினியூஷன் தான் இந்த வீடியோ. போன வீடியோல சொன்ன மாதிரி ஃப்ரூட்ஸ் டயட்டை எப்படி ஃபாலோ பண்றதுன்னு இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லி தரேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். அடுத்து ரெண்டாவது கேள்விக்கான பதிலுக்கு வருவோங்க. அது என்னன்னா, ஃப்ரூட்ஸ் டயட் நான் எப்படி ஃபாலோ பண்றது? எனக்கு ஃப்ரூட்ஸ் வாங்குறது அளவுக்கு நான் பெரிய ரிச் பர்சன் கிடையாது. என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னா திட்டுறாரு, வாங்கி வாங்கி வேஸ்ட் பண்றீங்க, உனக்கு எதுக்கு நான் ஃப்ரூட்ஸ் வாங்கி தரணும்னு கேக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கீங்கன்னா உங்களுக்கான பதில் இதுதான். ஃப்ரூட்ஸ்னா வாழைப்பழமும் ஃப்ரூட்டு தான், கொய்யா பழமும் ஃப்ரூட்டு தான், அவகேடோ தான் ஃப்ரூட்டு. நம்ம அந்த ஃப்ரூட் வாங்கி தான் நம்ம சாப்பிட்டு நம்ம வெயிட்டை குறைக்கணும்லாம் கிடையவே கிடையாது. ஆப்பிள் தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை, மாதுளம் பழம் தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஓகேங்களா? உங்க வீட்டுக்கிட்ட கிடைக்கிற நார்மலான பழங்களை நீங்களே வாங்கி கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டார்ட் பண்ணுங்க. அதாவது வாரத்துல இல்ல வாரம் கூட விட்டுங்களா, மாசத்துல பௌர்ணமி, கிருத்திகை, அமாவாசை இந்த மாதிரி சமயத்துல நான் ஃப்ரூட்ஸ் சாப்பிட போறேன் அப்படின்னு ஒரு வேண்டுதல் மாதிரி வச்சுக்கோங்க. ஹிந்துஸா இருந்தா அப்படி வச்சுக்கோங்க, கிறிஸ்டியன்ஸா இருந்தா உங்க மத நம்பிக்கைப்படி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நான் ஒரு சாம்பிளுக்கு சொல்றேன். சோ மாசத்துல முக்கியமான இந்த நாட்கள்ல நான் வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட போறேன் அப்படின்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வாரத்துல ஒரு நாளா அதை மாத்துங்க. இப்போ எங்க அம்மா அப்பா இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து 80 வயசு ஆக போகுது. இப்போ அவங்க எவ்ரி ஃப்ரைடே ஃப்ரூட்ஸ் மட்டும் தான் மார்னிங் சாப்பிடுவாங்க. நான் நினைப்பேன் இது ஒரு சின்ன விஷயம் தானே அப்படின்னு. ஆனா அது தினமும் செய்ய, எவ்ரி வீக் செய்யறாங்க இல்லையா இவ்வளவு வருஷமா, அதுதான் பெரிய விஷயம். சோ அந்த மாதிரி எவ்ரி வீக் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறமா வாரத்துல 2 டேஸ் இல்ல ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா ஃப்ரூட்ஸ்ன்றது நீங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுற ஒரு விஷயம் ஆயிடும். அது சாப்பிடும்போது உடம்பு லைட்டா இருக்கிறத நீங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு அது ஒரு கஷ்டமாவே தெரியாது. ஸோ ஃப்ரூட்ஸ் டயட்டை இப்படி ஈஸியா உங்க லைஃப்குள்ள கொண்டு வரலாம். இன்னொரு விஷயம், ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டாதான் எடை குறையும்னு அர்த்தம் கிடையாது. ஒரு நாள்ல நம்ம இவ்வளவு ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும், இவ்வளவு வெஜிடபிள் சாப்பிடணும், இவ்வளவு புரோட்டீன் சாப்பிடணும்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? அந்த கணக்குப்படி ஃப்ரூட்ஸும் நம்ம சாப்பிடணும், அவ்வளவுதானே தவிர ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டே நான் ஒரு நாள் ஃபுல்லா ஃப்ரூட்ஸ் மட்டும் தான் சாப்பிட போறேன் அப்படின்ட்டு ஒரு மாசம் ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவுதான், நீங்க ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப டேஞ்சரஸான டயட் எதையுமே எடுத்துக்காதீங்க. ஃப்ரூட்ஸும் உங்க டயட்ல கொண்டு வாங்க, அதுக்குதான் ஃப்ரூட்ஸ் சொல்றது. ஓகேங்களா? ஸோ ஃப்ரூட்ஸ் ட்ரை பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸியா அது அமைஞ்சிரும். ரொம்ப கம்மி விலையில கிடைக்கிற ஃப்ரூட்ஸே சாப்பிடுங்க. எந்த ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டாலும் உடம்புக்கு நல்லதுதான், ஏதோ ஒரு வகையில அது நமக்கு நல்லதுதான் செய்ய போகுது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு கேள்விக்கான பதிலும் நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க, அதை பத்தியும் நான் அடுத்த வீடியோல பேசுறேன். Okay friends, bye.